Naam Tamilar.
அடுத்து இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இளந்தமிழன் சேக் அவர்கள்.
எப்படியேனும் இத்தமிழகத்தை முப்படி உயர்த்திடல் வேண்டும், என் மூச்சதற்குதவிடல் வேண்டும். முப்படி நிலையில் முதற்படி தமிழ்படி முறைப்படி அதன் நலம் வேண்டும், முழு முயற்சியும் அதற்கிடல் வேண்டும். தமிழ்படி ஏறின் தமிழினம் ஏறும், தாழ்நிலை இழிவுகள் மாறும். அதற்கு தலைதான் விளையனில் நாம் அனைவரும் தந்திடல் வேண்டுமென்ற பெருஞ்சித்திரனாரின் வரிகளை கொண்டு இது உடுமலை பேட்டையா இல்லை Naam Tamilar கோட்டையா என்று திணறுகிற அளவிற்கு திரண்டிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் 5வது மாடி 6வது மாடியிலே ஏறி நின்று நாமெல்லாம் சாராயம் கொடுத்தாலும் பிரியாணி கொடுத்தாலும் கூடாத கூட்டம் சீமான் வருகிறார் என்று சொன்ன உடனேயே ஆயிரக்கணக்கான பேர் தன்னுடைய சொந்த பணத்தை செலவு செய்து, அடிக்கோடிட்டு சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் காதை கொடுத்து கேளுங்கள், இங்கு கூடியிருக்கிறவன் தன்னுடைய சொந்த பணத்தை செலவு செய்து வந்திருக்கிறான். இவனுக்கு சேலத்துல ஒரு மாநாடு நடத்தினானே நேத்து, 2 நாள் மாநாடு, 2 மணி நேரம் தான் திமுகவில் பேச்சாளர்கள் பேசினார்கள். பிறகு 48 மணி நேரமும் ரெக்கார்ட் டான்ஸ் தான் ஓடிச்சு. ரெக்கார்ட் டான்ஸ் ஓடுற வரைக்கும் கூட்டம் உட்கார்ந்து இருந்துச்சு. அடுத்ததாக மு க ஸ்டாலின் பேசுவார்னு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டான். இவன் பேச்ச யாருக்க கேட்கறது அப்படின்ட்டு. ஆனா எழுதி வச்சுக்கோ, காலையில 5 மணிக்குத்தான் சீமான் பேசுவார் என்று சொன்னாலும் எவ்வளவு குளிரடித்தாலும் மழை பெய்தாலும் இந்த கூட்டம் நகராம இதே இடத்துல உட்காரும். பசி என்றாலும் 10 நாள் கிடப்போம், பயணம் என்றாலும் 100 நாள் நடப்போம். இதுதான் Naam Tamilar Katchi. கோடி கணக்கில் செலவு பண்ணி மாவட்ட செயலாளர் பஸ் பிடிச்சு 500 ரூபா கொடுத்து வேட்டி கொடுத்து சேலை கொடுத்து ஏறி உட்கார்றான்னு ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்தை வச்சு அங்க போய் கூட்டம் வச்சா பூரா பேச கேட்காம சீட்டு விளையாடிட்டு நோட்டு விளையாடிட்டு உட்கார்ந்துருக்கிறான். ஆஹா, நாமல் தன்மானத்திற்கு கட்சி கண்டவர்கள், சுயமரியாதைக்கு கட்சி கண்டவர்கள் என்று பேசினார்கள். அங்கு சுயமரியாதை கட்சி கண்டவன் கட்டி இருக்கிற வாழை மரத்தை திருடிட்டு ஓடிட்டு இருக்கிறான் திமுக காரெல்லாம்.
வாட்டர் பாட்டில் 500 வாட்டர் பாட்டில் தூக்கி தலையில வச்சுட்டு ஊர்ல போய் வித்துக்கலாம்னு போறான். இவ்வளவு தாண்டா உங்களுடைய சுயமரியாதை. யார் தெரியுமா சுயமரியாதைக்காரர்கள்? தன்னுடைய மொழி சாகும் என்று தெரிந்தால் அதுக்கு முன்னால நான் இறந்து விடுவேன் என்று சொன்னான் அவாமுடி கவிஞன் ரசூல் ஹம்சத்து. அவன் கண் முன்னே அவனுடைய மொழி செத்தது, கலாச்சாரம் செத்தது, பண்பாடு செத்தது. ஆனால் அவன் சாகல. இங்க படம் வச்சிருக்க பாருங்க, மொழிப்போர் ஈகியர்னு சொல்லிட்டு. இதே மாதிரி 500 பேர் தமிழ் மொழிக்காக தன் இன்னுயிரை ஈகம் செய்திருக்கிறார்கள். 500 பேர், ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல. காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுமைக்கும் இந்தி மொழியை ஆட்சி மொழியாக கொண்டு வந்த போது அதை கண்டித்து அப்போது மாணவர்களாக, புரட்சிக்காரர்களாக, கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்தவர்களாக, பேராசிரியர்களாக இருந்த எத்தனையோ சான்றோர்கள், ஈன்றோர்கள் தன் இன்னுயிரை 500க்கும் மேற்பட்டவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள். மொழி போர், மொழி போராட்டம், தமிழ் மொழிக்காக லட்சக்கணக்கான பேர் திரண்டு எப்படி ஜல்லிக்கட்டுக்காக போராடினார்களோ அதைவிட பன்மடங்கு அதிகமாக நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்போது மொழிப்போர் புரட்சியாளர்கள் தாளமுத்துவும் நடராசனும் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். சிறையிலே அவர்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படுகிறது, வைத்தியம் பார்க்கணும், மருத்துவ உதவி தேவைப்படுகிறது. அப்போது அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் ஆட்சியாளர்களிடம், காங்கிரஸ் பிரதமரிடம் இவருக்கு வைத்தியம் பார்க்கணும், வைத்தியம் கொடுக்கணும் என்ற கோரிக்கை வைத்த போது அவர்கள் ஒரு டிமாண்ட் வைக்கிறான், ஒரு விஷயத்தை நீ செய்யணுங்கிறான். தாளமுத்துவையும் நடராசனையும் என்ன செய்யணும்? நீ இந்தி மொழியை ஆட்சி மொழியாக கொண்டு வருகிற திட்டத்தை வரவேற்கணும். தமிழ் மொழியை இரண்டாம் மொழியாக மூன்றாம் மொழியாக நாங்கள் கொண்டு வருவோம், அதை நீ ஏத்துக்கணும் என்று சொல்கிறார்கள். தமிழ் மொழியை விட்டு கொடுத்து விட்டு நான் உயிர் வாழ்வது அவமானம் என்று சொல்லி சிறையிலேயே உயிர் விட்டார்கள் தாளமுத்துவும் நடராசனும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய மொழியியல் புரட்சிக்காரர்களை வைத்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டிலே எவ்வளவோ திட்டங்கள், எவ்வளவோ பேருந்து நிலையங்கள், எவ்வளவோ நூலகங்கள், எவ்வளவோ மருத்துவமனைகள். ஆனால் எந்த மருத்துவமனைக்கும் ஒரு மொழிப்போர் ஈகியரினுடைய பெயர் கூட இல்லை. எந்த பேருந்து நிலையத்திற்கும் ஒரு மொழிப்போர் ஈகியரின் பெயர் கூட இல்லை. இந்த மொழி போராட்டத்திலே தன்னை ஒரு போராட்டக்காரனாக நடித்துக் கொண்டிருந்த கருணாநிதியின் பெயர் எல்லா இடங்களிலும் இன்று ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது.
இதே திருப்பூர் மாவட்டத்திலே அதிமுக ஆட்சி காலத்திலே ஸ்மார்ட் சிட்டி பெயரில பேருந்து நிலையத்தை ஒன்று கட்டினார்கள், பல கோடி ரூபாய் மதிப்பில். அது கட்டி முடிப்பதற்கு முன்னால் அதிமுக ஆட்சி மாறி திமுக ஆட்சி வந்துருச்சு. திமுக ஆட்சி வந்த உடனே அறிவிச்சாங்க, இது கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம். இன்றைக்கு ஒரு ஜல்லிக்கட்டு மைதானத்தை திறந்திருக்கிறான், கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம். இன்னும் ஒரு படி மேலே போய் அவரை பெற்றெடுத்த அன்னை அஞ்சுகம் அம்மையார் நினைவு பேருந்து நிலையம் வச்சிருக்கிறான். நாங்க கேட்கிறோம், கருணாநிதி கூட முன்னாள் முதலமைச்சர், அவருடைய பேரை வச்சு தொலைங்க. கருணாநிதியை பெற்றெடுத்த அஞ்சுகம் அம்மையார் பேர் எதுக்கு நீங்க வைக்கிறீங்க? அந்த அம்மா என்ன அரசு பணியில் இருந்துச்சா, இல்ல அரசு அதிகாரியாக இருந்துச்சா, இல்ல ஏதாவது மொழிப்போர் தியாகம் செய்ததா? நல்ல வேளை நம்ம தம்பி ஒருத்தர் சொன்னாரு, அண்ணே நல்ல வேளை அம்மா பேரை வச்சா, கருணாநிதி பொண்டாட்டி பேரை வச்சிருந்தானே என்னத்துக்கு ஆயிருக்கிறது, பஸ் ஸ்டாண்டு பத்தாதுன்னு அப்படின்னா. அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்குது. ஆனால் காட்சியும் களமும் இப்படியே இருக்கும் நினைச்சுக்காத. 60 வயசு 70 வயசு கெல்டு கட்டையை தாண்டா உங்களுக்கு ஆதரவா நிக்குது. ஆனால் 40 வயசுக்கு கீழே உள்ள எவனும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் நிக்கிறான். பள்ளிகளிலே கல்லூரிகளிலே படித்துக் கொண்டிருக்கிற இளைஞர் பட்டாளம் நாங்க வாக்களித்தால் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்போம் என்று உறுதியாக நிற்கிறார்கள். நீ எழுதி வச்சுக்கோ, வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இதே உடுமலைப்பேட்டையில் இருந்து இதே திருப்பூர் மாவட்டத்தில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினரை நாங்கள் அனுப்புவோம். இதுவரை நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளை ஏறிய நாம் தமிழர் பிள்ளைகள் இனி சட்டமன்ற படிக்கட்டுகளை பாராளுமன்ற படிக்கட்டுகளை நாங்க ஏறுவோம். என்ன நடக்குது நீ பொறுத்திருந்து பாரு, வேடிக்கை பாரு. ஒரு ஆள் போனாலும் சரி, 10 பேர் போனாலும் சரி, சட்டமன்றமும் பாராளுமன்றமும் எப்படி பதறதுன்னு பாரு. திமுக எம்பி மாதிரி வெளிநடப்பு பண்ணிட்டு வருவோம்னு நினைச்சுக்காத. நாங்க பண்ற அலப்பறையில மொத்த சபாநாயகர் உட்பட பூரா பேர் வெளியே போயிருவான். அவ்வளவு கேள்வி. இங்க கொன்னு குவிச்சிருக்காங்க எங்க அண்ணன் சேவியர் குமார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஊழலை தட்டி கேட்டதற்காக, கனிம வள கொள்ளையை தட்டி கேட்டதற்காக திமுகவில் இருக்கக்கூடிய தக்கலை ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு என்கிற ரவுடி நாய் வெட்டி கொண்டிருக்கு இன்னைக்கு எங்க அண்ணனை. எழுதி வச்சுக்கடா, நீ சீமான் தம்பியை கொல்லத்தாண்டா நாய்களா உங்களால முடியும், வெல்வதற்கு ஒரு மயிராண்டினாலும் முடியாது. ஒரு கத்தி இருந்தா கொல்ல முடியும், நீ எத்தனை வீதியில் நின்று கத்துனாலும் சீமான் தம்பிகளை வெல்ல முடியாதுடா. எழுதி வச்சுக்க நீ. இந்த காட்சியும் களமும் ஆட்சியும் அதிகாரமும் ஸ்டாலினுக்கு மட்டுமானதா? கூட்டி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு. இது கட்சி மாநாடா இல்ல குடும்ப நிகழ்ச்சியா?
ஐயா ஸ்டாலின் உட்கார்ந்திருக்காரு, மகன் உதயநிதி ஸ்டாலின் உட்கார்ந்திருக்காரு, அதற்கு பின்னால அடுத்த அரியணையில் ஏற இருக்கிற இன்பநிதி ஸ்டாலின் உட்கார்ந்திருக்காரு, மனைவி துர்கா ஸ்டாலின் உட்கார்ந்திருக்கிறாங்க. பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்னுடைய சொந்தங்களே. இது பத்தாக்குறைக்கு உடுமலைப்பேட்டை என்பது முழுக்க பெருவாரியான இஸ்லாமிய சொந்தங்கள் வாழக்கூடிய பகுதி. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. பாபர் பள்ளிவாசலை 1992 இடிக்கிறான். 1999 திமுக அதே பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்குது. இவனுக்கு ஒரு கொள்கையும் இல்லை. இன்னைக்கு ராமர் கோயிலை நாங்கள் திறக்கிறோம் என்று சொல்லி RSS Sangh பரிவார கும்பல் போய் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலினை சந்திச்சு அழைப்புதல் கொடுக்கிறான், நாங்க ராமர் கோயில் திறக்கிறோம், நீங்க கட்டாயமா வரணும் சொல்லி. ஆனால் அதற்கு இஸ்லாமிய இயக்கங்கள் உட்பட வேற யாருமே வாய் திறந்து பேசல. நவ துவாரங்களையும் பொத்திக்கிட்டு உட்கார்ந்திருக்கிறான். நான் கேட்கிற ஒரு கேள்வி, இதே RSS கார அண்ணன் சீமான் அவர்களின் மனைவியை சந்தித்து ராமர் கோயிலுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று துண்டறிக்கை கொடுத்திருந்தால் நீ என்னென்ன பேசியிருப்ப? ஓ மனசாட்சியில கை வச்சு சொல்லு. இதே அண்ணன் சீமான் மனைவியிடம் ராமர் கோயில் திறப்புதலுக்கான அழைப்புதலை கொடுத்திருந்தால் நீ என்னென்ன பேசியிருப்ப? ஆனால் அதே ஸ்டாலின் அவர்களுடைய மனைவிக்கு கொடுக்கும் போது நீங்க யாரும் பேச மாட்டீங்க என்றால் நீ என்ன மாதிரியான மனநிலை, உன்னுடைய ரத்தத்தை பரிசோதனை செய்து பார் என்றுதான் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களை நாங்கள் சொல்றோம். எங்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், யார் பாஜகவின் பி டீம் என்று சொல்லி. Naam Tamilar கட்சி இல்லடா பாஜகவின் பி டீம், பாஜகவினுடைய ஏ டீமே திமுக தான். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி இந்தி தெரியாது போடா என்று பனியன் போடுவான். ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி மோடிக்கு மண்டி ஓட்டு கேலே இந்தியா விளையாட்டு போட்டியை நடத்துவான். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மோடி படத்துல போய் ஸ்டிக்கர் ஒட்டுவான். ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஸ்டாலின் படம் இத்தனூண்டு இருக்கு, மோடி படம் இத்தாச்சோடு இருக்கு. ஏன் ஊராஞ்சொத்தையெல்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். ஒருத்தன் கூட உருப்படியானவன் இல்ல. திருட்டு அயோக்கிய மொல்ல மாதிரி நாய்கள் கூட்டம், திருட்டு நாய். ஓ அமைச்சர் செந்தில் பாலாஜியை காக்க வக்கில்லாத நீங்க எங்களை காப்பாத்த போறீங்க. ஓ அமைச்சரை காப்பாத்த வக்கில்ல. பொன்முடியை நோன்றா, கே நேருவை நோன்றா, எல்லாரையும் நோன்றா. ஏன் பூரா ஆத்து மணலை கொள்ளையடிச்சு மலையை வெட்டி வித்து பூரா கமிஷன் கரப்ஷன். ஆனால் ஒரு நாள் Naam Tamilar கட்சியின் அண்ணன் Senthamizhan Seeman அவர்கள் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே அமர்கிற போது நீ நினைப்ப சிரிப்பா இருக்கு உனக்கு. திமுக கட்சி தொடங்கி 18 ஆண்டுகள் கழிச்சுதான் ஆட்சி பிடிச்சது. Naam Tamilar Katchi 13 ஆண்டுகள் தான் ஆகுது. நீ நினைச்சிட்ட ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு திருமாவளவன் மாதிரி, வைகோ மாதிரி, ராமதாஸ் மாதிரி, கம்யூனிஸ்ட் மாதிரி, அவனை மாறி இவனை மாறி, எந்த மொல்ல மாதிரி மாறி நாங்க இல்லடா, நாங்க வேற மாதிரி, நாங்க வேற மாதிரி. 13 வருஷமா எவனோடும் கூட்டணி இல்ல. 2024 இப்பவும் 20 ஆண் வேட்பாளர்கள் 20 பெண் வேட்பாளர்கள் தனிச்சு நிக்கிறோம்டான்னு சொல்லி அறிவிச்சிருக்க ஒரே கட்சி Naam Tamilar Katchi தான். உணர்ந்து நில்லுங்கள், புரிந்து நில்லுங்கள், தெளிந்து நில்லுங்கள். இந்த திருட்டு திராவிட அதிமுக பாஜக காங்கிரஸை ஒழிப்போம். வருகிற தேர்தலிலே நமது வெற்றி சின்னமான கரும்பு விவசாய சின்னத்திலே வாக்களித்து நமது உரிமை மீட்கிற போராளிகளை, மொழிப்போர் ஈகியர்களை நமக்கான விடுதலையை வென்றெடுக்க, உரிமையை வென்றெடுக்க பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் அனுப்புவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். அதை நாளை மலரும் Naam Tamilar ஆட்சி சொல்லும். Naam Tamilar.
அடுத்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் நர்மதா அவர்கள்.